ஏன் இப்பதானே வீட்டுல இருந்து வந்தோம்.
எங்கள் ஃபேமிலி எல்லாம் போகிறாங்க பாருங்க. எங்கள் மருமக, அவங்க அக்கா, மாமா, அவங்க அக்கா பொண்ணு, எங்கள் பேத்தி பேராண்டி. எங்களுக்கும் அவங்க பொண்ணு தான், பையன்தான். நல்ல பாசமாக இருப்பாங்க. தாபா ஹோட்டல் இதுதான். கட்டலில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு பாருங்க. அம்மா வெளியே உட்காந்துக்கலாம் பாருங்க, நல்லாயிருக்கும். ஒரே ஜோக்கா கட்டலில் உட்காந்து நான் அந்த டேபிள் வச்சுருப்பாங்க. அது பாருங்க, அதில் தான் இது ஏற்கனவே வந்திருக்கோம், அடிக்கடிக்கு வருவோம். சூப்பராக இருக்கு பாருங்க. மேலே மரம். அதான் பாருங்க, கட்டலில் உட்காந்து சாப்பிட்றது. தாபா ஹோட்டல் பெரிய ஹோட்டல். ஆனால் இது வந்து நல்லா காத்தோட்டமாக பாருங்க. எல்லாம் மரம், ஃபுல்லாக மேலே மரம் தான். என்ன மரம் இது? என்ன மரம் செந்தில்? என்ன மரம்? இல்லை இந்த மரம் இதோ காய் விட்டுருக்கு பாரு. இது என்ன மரம்? காய் விட்டுருக்க.
போதாம் போதாம் போதாம்.
பாதாம், பாதாம். ஆ அதான் மனசுலயே இருக்கு வரல. பாதாம் காய் விட்டுருக்கு பாருங்க. ஆனால் சோவா இருக்கு, அழகா. பாதாம் காய் விட்டுருக்கு, நிறைய விட்டுருக்குதா. அந்த மேலே எல்லாம் விட்டுருக்கு. நைட்டு வந்திருக்கோம், அதனால தெரியல. இதோ எங்களுக்கு மேலேயே ஒரு காய் விட்டுருக்கு பாருங்க. இதோ இங்கே விட்டுருக்கு. நல்லா வேப்ப மரம், அப்புறம் புங்க மரம் கூட இருக்கு பாருங்க. இவ்வளோ சிட்டியில் அவ்வளோ அழகா ஹோட்டல். இதுதான் பேஷன். உள்ள ஹோட்டலு, வெளியில் இந்த மரத்துக்கு அடியில் சூப்பராக மெயின் ரோடு. நம்ம வேலூர் போகிற ரோடு, பூந்தமல்லி. சூப்பராக பாருங்க. இதுதான் இங்கெல்லாம் நாகரிகமாயிடுச்சு. கயிறு கட்டெல்லாம் சாப்பிட்றது. எல்லாம் தப்பலா மேலே போட்டு உக்காந்துட்டாங்க, என்னால் உட்கார முடியாது. அனிதா, அது என்ன பேரு?
ரொட்டி.
ஆ ரொட்டி எக்கிமா.
ரொட்டி. ரொட்டி எக்கீமா. எகுமா.
ரொட்டி எக்கிமா எங்க இருக்குது?
எக்கீமா.
ஆ கீமா.
அக்கீமா.
ஆ super super. உனக்கு இது கீமா மட்டும் வந்திருக்கா?
இல்ல, இது ஏதோ சிக்கன்.
சிக்கன் சிக்கன் மசாலா. பாப்பா சிக்கன் மசாலா.
ஐயோ,
இன்னும் எங்களுக்கெல்லாம் வரல. அச்சோ, இது பேர் என்ன?
தந்தூரி.
தந்தூரி. மூணு மூணு ஆறு ஏழு பீஸ்.
எடுக்கலாம்.
ஆ எடுமா.
வச்சுட்டு அவங்களுக்கு கொடுத்துரு. நமக்கா? அவங்களுக்கு தனியாக வருதா? எல்லாருக்கும் தானே? கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுறேன்.
உங்களுக்கு எதுனா?
எனக்கு ஒன்று கொடுத்துட்டு கொஞ்சோண்டு ஏதாவது ஒன்று வச்சுரு. ம் மயோனஸ் வச்சு. அது புதினா தானே குட்டி? சரி அது போடு. இல்லைன்னா அச்சோ மட்டன் பிரியாணியில் கூட கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கொடுத்துடலாம். ஆ போதும் எனக்கு.
இந்த அக்ஷனா அப்படியே அங்க கூட.
எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்றோம். இது என்ன பாப்பா? ரைஸ் எனக்கா? சரி சரி, வேணா எடுத்துக்கோ வச்சு மட்டன் ரைஸ் சாப்பிட்றேன். அவ்வளோலாம் நம்மளால சாப்பிட முடியாது. அவங்களுக்கு கூட ஆகும். மட்டன் ரைஸ் சொன்னேன், மட்டன் ரைஸ் வந்துருச்சு. நான் இல்லைன்னா சிக்கன் ரைஸ் எல்லாம் ஊருக்கு போய் நிறைய சாப்பிட்டேன் வில்லேஜ் ஊர். ஏன்னா சிக்கன் ரைஸா தம்பி? மயோனஸ் என்னமோ அனிதா சொன்ன மாதிரி செமையாக இருக்கு, நல்லா தான் இருக்கு. தம்பி நல்லா கிரேவி தொட்டு சாப்பிட்றேன் தம்பி. ஆ ஓகே. என்ன ரெண்டு ஸ்பூன் சாப்பிடு.